வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது வள்ளலார் ஒரு 5 விதமான மூலிகைகளை காயக்கற்ப மூலிகையாக சொல்லியிருக்காருங்க. அது கரிசாலை, வெண் தூதுவளை, வல்லாரை, புளியாரை, முசுமுசுக்கை. இந்த காயக்கற்ப மூலிகைகளை நம்ம அடிக்கடி உணவில் சேர்க்கும்போது நம்மளுக்கு நோய் எதுவும் ஏற்படாமல் நல்ல ஆரோக்கியத்தோட அதிக நாள் உயிர் வாழலாம்னு சொல்கிறாருங்க. ஆனால் ஒரு சில கீரைகளை நம்ம சாப்பிடும்போது எல்லாருமே சாப்பிட்லாம், இவங்க சாப்பிட்ணும் அவங்க சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனால் இந்த puliyaarai keerai ஒரு சிலர் சாப்பிடக்கூடாதுங்க. அதனால் பக்க விளைவுகள் ஏற்படும். அவங்க யார் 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 சாப்பிட்லாம், யார் யார் சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது என்பதை இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த puliyaarai keerai ஈரமான நிழல் பகுதியிலையும் நீரோடைகளோட ஓரங்களையும் படர்ந்து கொடி மாதிரி வளருங்க. ஒரு 15 சென்டிமீட்டருக்கு வளரும். இந்த ஆறாக்கீரைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த குடும்பத்தை சேர்ந்தது தான் இந்த புளியாரை. இதனோட இலைகளை பார்த்தீங்கன்னா இதய வடிவத்தில் இருக்கும், ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஒரு 3 இலைகளின் கூட்டாக இருக்கும். இந்த இலைகளை நீங்கள் சும்மா பச்சையாக எடுத்து சாப்பிடும்போதே புளிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க. இதனுடைய பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இரவு நேரத்தில் தான் பூக்கும். காய்கள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் மாதிரி இருக்குங்க. இது வந்து விதை மூலமாகவும் ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் வளர்க்கலாம். இந்த செடியை நான் ரோஜா செடி வாங்கிட்டு வரும்போது அந்த கவரில் ஒரு சின்ன செடி இருந்ததுங்க. அதை எடுத்து தனியாக ஒரு பாட்டில் வச்சு வளர்க்குறேங்க. நான் ஒரு சின்ன தொட்டியில் தாங்க வச்சேன், சின்ன செடியாக தான் வச்சேன். அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நல்லா வளர்ந்து எல்லா தொட்டிலையுமே விதை மூலமாக பரவி இப்போ என்னுடைய தொட்டியில் எல்லாத்துலேயுமே இந்த puliyaarai keerai இருக்குங்க. நானும் அதை எடுக்கிறதில்ல. ஏன்னா அதோடைய ரூட் சிஸ்டம் வந்து ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். அதனால் அந்த மெயின் செடி இருக்கும்போது இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லா தொட்டிலையுமே இந்த செடி இப்போ வளருது. நான் அதை எடுக்கிறது கிடையாதுங்க. சப்போஸ் இந்த புளியாரையோட விதைகள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தைப்பட்டத்துக்கான சீட் கிவ்அவே இன்னும் கொஞ்சம் நாளில் தரப்போகிறேங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விதைகளை நான் அனுப்புகிறேன். அப்புறம் இதனுடைய பயன்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையை சாப்பிடுவதால் ஆயுசு நீளும்னு வள்ளலார் சொல்லியிருக்காருங்க. இந்த புளியாரை வந்து மிகவும் குளிர்ச்சி தன்மையானது. இந்த வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சர் இருக்காங்களா அவங்கெல்லாம் இந்த பாசி பருப்போட இந்த puliyaarai keerai சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது அந்த அல்சர் எல்லாமே குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இது வந்து கண்ணுக்கு, இதை சாப்பிட்றதுனால கண்ணு குளிர்ச்சி அடையும்னு சொல்கிறாருங்க. இதனோட இலைகளை அரைச்சி இந்த வீக்கம், பருக்கள், கொப்பளத்து மேலெல்லாம் நல்லா அந்த ஒரு 10 மாதிரி போட்டோன்னா அந்த எல்லாமே சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முகத்துக்கு அரைச்சி இதை சும்மா அப்படியே தேய்க்கும்போது முகம் பொலிவு அடையுதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக சில பேருக்கு வந்து இந்த டேமரிண்ட் புளி வந்து அலர்ஜின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த டேமரிண்டுக்கு சப்ஸ்டியூட்டாக இந்த புளியாரை கீரையை பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்தி சமைக்கலாங்க. அப்புறம் பைல்ஸ் ப்ராப்ளம், அதாவது மூலவியாதி, வெட்டை, இரத்த கொதிப்பு, பிபி அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் இது கட்டுப்படுத்துறதுங்க. டைஜஷன் ப்ராப்ளத்தையும் இது சரி செய்யுது. அடுத்துதான் நான் வீடியோவில் முதல்லயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு சிலர் சாப்பிடக்கூடாது, இது ஒரு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்னு. அது யார் யாருன்னு பார்க்கலாங்க. இந்த இலையில வந்து ஆக்சாலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகள் பச்சையாக சாப்பிடக்கூடாதுங்க, ரொம்பவும் ஆபத்தானது. அப்புறம் இந்த வாதம், கீழ்வாதம், பக்கவாதம், சிறுநீரகக்கல், கல்லீரலில் கல், அப்புறம் ரத்தம் உறைதல் போன்ற நோய்களை உடையவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. காரணம், இந்த இலையில வந்து ஆக்சாலிக் ஆசிட் இருக்கிறதுனால இது ரத்தத்தில் அது வந்து அப்படியே படிவங்களாக மாறும். இதனால் நம்ம உடலில் இருக்கிற முக்கிய உறுப்புகளான இதயம், கல்லீரல், அப்புறம் சிறுநீரகம், நுரையீரல் எல்லாம் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்க. அதனால் அந்த மாதிரியான நோய்கள் இருக்கவங்க தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. மற்றபடி மற்ற எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த கீரையை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.